சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாம்மா.
அக்கா, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னோட கல்யாணம் நீங்க பெத்த குழந்தையினால தான் நிச்சயமாயிருக்கு. எனக்குன்னு எதையும் எதிர்பார்த்து வாழறதுக்காக நான் இங்க வரல. உங்க குழந்தையோட அம்மாவா நான் இங்க வந்திருக்கேன். இந்த வீட்டில் எப்பவும் எல்லாரும் சந்தோஷமா இருக்க நான் துணையா இருக்கணும். எனக்கு நீங்க துணையா இருக்கணும்.
டீச்சர், நானும் எங்கள் அம்மா கிட்ட வேண்டிக்கிட்ட மாதிரி நீங்களும் வேண்டிக்கிட்டீங்களா?
ஆமா,
என்ன வேண்டிக்கிட்டீங்க?
அனு இனிமே என்னை டீச்சர்னு கூப்பிடக்கூடாது, அம்மான்னு கூப்பிடணும்னு வேண்டிக்கிட்டேன். சரி, நீ தினமும் என்ன வேண்டிக்குவ?
எங்கள் அம்மா சீக்கிரம் திரும்பி வரணும்னு வேண்டிப்பேன்.
நான் தான் வந்துட்டேன்ல.
நீங்கள் அம்மாவா? டீச்சர் இல்லையா?
ஆமா, இனிமே நான் தான் உன் அம்மா. என்ன அம்மான்னு தான் கூப்பிடணும், சரியா?
சரிங்கம்மா.
அனு,
வர புதன்கிழமை அம்மா என்னையும் சுமத்தியும் விருந்து கூப்பிட்டுருக்காங்க.
ஆ,
உங்ககிட்ட கேட்டு போலாமேன்னு.
தாராளமாக போயிட்டு வாங்க மாப்பிள்ள, கட்டாயம் போக வேண்டியதுதான்.
சரிங்க மாமா.
மாப்பிள்ள, அங்கே பார்த்தீங்களா?
ஆ,
போதும்.
அதெல்லாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும். என்ன?
வெறும் செங்கல்லும் சிமெண்ட்டுமா இருந்த இந்த கட்டடம் ஒரு பொண்ணு வந்ததும் ரத்தமும் சதையுமா மாறிடுச்சு பார்த்தீங்களா? மாப்பிள்ள, அணுவை சுமதி எவ்வளவு பாசமாக கவனிச்சுக்கிறா பார்த்தீங்களா? நீலாவே நேரில் வந்த மாதிரி இருக்கு எனக்கு. எப்படியோ என் பேத்திக்கு அம்மா இல்லாத குறை தீர்ந்தது, எனக்கு என் பொண்ணு இல்லாத குறை தீர்ந்தது. எல்லாம் அந்த அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
எந்த அம்மா மாமா?
பராசக்திக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, தூங்கிட்டாளா?
ஆமாங்க.
சுமதி, அனு மேல நீ வச்சிருக்க பாசம் என்னைக்குமே குறையக்கூடாது.
அது அதிகமாகுமே தவிர நிச்சயமா குறையாதுங்க.
ஏன் நான் சொல்றேன்னா, என்னோட ஆசைக்காகவோ எனக்கு ஒரு துணை வேணுன்றதுக்காகவோ நான் இதுக்கு ஒத்துக்கல. அனுக்கு ஒரு நல்ல அம்மா வேணும், அதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன். இது எப்பவுமே உன் மனசுல இருக்கணும்.
நான் ஒன்றும் மற்ற பொண்ணுங்க மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டிங்களை பெற்றுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கல. அணுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருக்கணும்னு தான் இதுக்கு சம்மதிச்சேன்.
மாமா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. இருந்தாலும் எந்த உணர்ச்சிகளுக்கும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அனு வளர்ந்து பெரியவளாகிற வரைக்கும் அனு தான் நமக்கு எல்லைக்கோடு. அனுக்கு அம்மா அப்பாவா இருக்க முடியுமே தவிர நாம் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இருக்க முடியாது. இந்த வயசுல உனக்கும் ஆசை கனவு இதெல்லாம் இருக்கும். அதை அனுக்காக நீ தியாகம் பண்ணணும்.
எப்போ நான் அணுவுக்கு அம்மாவா இருக்கணும்னு முடிவு பண்ணணும், அப்போவே அதுக்கு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டேன்.
இதை பார் சுமதி, எப்பவுமே உனக்கு அனு மட்டும்தான் குழந்தையா இருக்கணும். உனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணுன்ற ஆசையை மனசில் வளர்த்துக்காம கட்டுப்பாடாக இருப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுப்பியா?
சந்தோஷமா மனப்பூர்வமா நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். ஆனா நான் மட்டும் கட்டுப்பாடா இருந்தா பத்தாது, நீங்களும் அதை கடைபிடிக்கணும்.
கண்டிப்பா. நம்ம குழந்தை அனுக்காக எப்பவும் நான் கட்டுப்பாடாக இருப்பேன்.
நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடா. இந்த மாதிரி மாமனார் கிடைக்கிறதுக்கு நீ ஏழு ஏழு ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணிருக்கணே.
அவனுக்கு என்னடா, அவன் அதிர்ஷ்டக்காரன் தான். அதனாலதான் அவனுக்கு மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருக்கா.
ஜூஸ் எடுத்துக்கோங்க.
ஏ லூச, நான் குடிச்சு என்ன பண்ண போறேன்? புதுசா கல்யாணமான உங்களுக்கு கொடு, பொண்ணு பிள்ளைக்கு முதல்ல கொடு.
விருந்து சாப்பாடெல்லாம் தடபுடலாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. நாம எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். ஆ, சுமதி, நான் உன்னை பார்த்து சந்தோஷத்துல உன்னை மறந்துட்டேன்.
சாப்பிடுமா.
உனக்காக மறுசீதன புடவை எடுத்து வச்சிருக்கேன், இரு எடுத்துட்டு வரேன்.
ஏய் நந்தினி, வெளியே போய் விளையாடுங்க போங்க.
சுமதி, இன்னைக்கு நீ இந்த புடவை கட்டிட்டு தான் விருந்து சாப்பிடணும். ஜெயந்தி, உள்ள கூட்டிட்டு போமா.
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தாண்டா நம்ம குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
அண்ணே, ஏன் இப்படி பேசுறீங்க? நம்ம குடும்பத்துல சந்தோஷத்துக்கு என்னென்ன குறைச்சல்?
நீ வேறடா, அந்த காஞ்சனா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே தான்டா இருக்கா. எந்த நேரத்துல எந்த குண்டை தூக்கி போடுவானே தெரியல. உன் கல்யாண சந்தோஷத்துல தான் அந்த காஞ்சனாவை மறந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்.
நல்லாதான் இருக்கு, நான் தான் செலக்ட் பண்ணேன். என்னம்மா உட்காந்துட்ட? புடவை மாத்திக்கோ.
இல்லக்கா, இன்னைக்கு பூரா இங்கே தானே இருக்க போறேன், அப்புறமா கட்டிக்கிறேன்.
கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆகுது, ஏன் இப்படி டல்லா இருக்க? ஒருவேளை இஷ்டம் இல்லாம இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சியா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. மனப்பூர்வமாக இஷ்டப்பட்டு தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனால் என் மனசில் இருக்கிற கவலையே வேறக்கா.
நீ புதுசா கல்யாணம் பண்ணி வந்திருக்க பொண்ணு, மனசுல எந்த கவலையும் இருக்கக்கூடாது. உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்னால முடிஞ்சா தீர்த்து வைக்கிறேன்.
என் கல்யாணம் நடக்க காரணமாக இருந்தவங்க ஒருத்தர் இருக்காங்க. என்ன காரணமோ தெரியல, அவங்க கடைசி வரைக்கும் என் கல்யாணத்துக்கு வரவே இல்லை.
யார் அவங்க?
அவங்களோட பேர் காஞ்சனா.
டேய், கல்யாண சந்தோஷத்தை எல்லாம் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள முடிச்சுக்கடா.
ஆ,
அதுக்கப்புறம் உனக்கு ஒரு பெரிய வேலை காத்துட்டு இருக்கு. அந்த காஞ்சனாவை ஊரை விட்டு துரத்தணும்.
அதை விட வேற என்னென்ன வேலை இருக்கு எனக்கு?
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்பாங்க. அந்த காஞ்சனாவை என்ன பண்றேன்னு பாரு.
என்னக்கா ஒன்றுமே பேசாம அப்படியே உக்காந்துட்டீங்க? உங்களுக்கு காஞ்சனாவை தெரியுமா?
ம் ம் அந்த காஞ்சனாவை பத்தி உன் வீட்டுக்கார்ட்ட ஏதாவது பேசிருக்கியா?
இல்லை.
பேசிடாத. காஞ்சனா இந்த குடும்பத்துக்கே ஜென்ம பகை. இங்க இருக்கிற எல்லாருக்கும் அவங்க விரோதி.
அப்போ அவங்கள கெட்டவங்கன்னு சொல்றீங்களா?
தெரியல,
அப்போ இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கெட்டவங்கன்னு சொல்றீங்களா?
இந்த கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. என் புருஷன் நல்லவரா, இந்த குடும்பத்துல இருக்கவங்களா நல்லவங்களா கெட்டவங்களான்னு என்னால ஆராய்ச்சி பண்ண முடியாது. சரி, அந்த பேச்சு வேண்டாம், விட்டுரு.
அதை எப்படிக்கா விட முடியும்?
இது பாரு சுமதி, நாம இந்த குடும்பத்துக்கு வாழ வந்திருக்கவங்க. இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு தான் போயாகணும்.
யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்கள தானக்கா நம்ம அனுசரிச்சு போக முடியும்.
நீ சொல்றது சரிதான், ஆனா நம்ம சூழ்நிலையும் பார்க்கணுமே. இது பாரு சுமதி, நீ ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இந்த குடும்பத்துக்கு மருமகளா வாழ வந்திருக்க. அதை கெடுத்துக்காத. தேவையில்லாத ஆராய்ச்சி பண்றதை விட்டுட்டு அனுசரிச்சு போ. இல்லனா வீணா நம்ம வாழ்க்கைய நாமளே பணையம் வச்ச மாதிரி ஆயிடும்.
இந்த வீட்டுல இருக்கவங்களாம் காஞ்சனாவை பகையா நினைச்சாலும் பொதுவா எல்லாரும் ரொம்ப நல்லவங்க தான். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆகுது. இன்னை வரைக்கும் என் வீட்டுக்காரர் என்கிட்ட அன்பா தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம ராமு, ரவி, ரமேஷ் எல்லாரும் என்கிட்ட அன்பா தான் இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. வேற எந்த பொண்ணும் ஏடு எடுத்து பார்க்க மாட்டாங்க. தேவையில்லாத எந்த கெட்ட பழக்கமும் உங்ககிட்ட கிடையாது. என்ன வீண் ஜம்பம், வரட்டு கௌரவம், தேவையில்லாத பிடிவாதம், இதான் பிரச்சனையே.
இவ்வளோ நல்லவங்கன்னு சொல்றீங்க, ஆனா காஞ்சனாவை மட்டும் ஏன் ஜென்ம விரோதியா நினைக்கணும்? இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பகை?
டேய், சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல காஞ்சனாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அவளுக்கு நம்ம ராமுவோட கல்யாணத்தை பத்தி தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருந்தா ஏதாவது கலாட்டா பண்ணி தடுத்து நிறுத்தியிருப்பா.
கரெக்ட் தாம்மா. அதனால தான் என் கல்யாண விஷயத்தை பற்றி அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு என் மாமனார்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன்.
ஏமா, அவ ஏதாவது அப்படி பண்ணியிருந்தா நான் சும்மா விட்டுருவேனா?
டேய் டேய் சும்மா இருடா. எப்ப பாரு அவளை வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்றது, ஆனா ஒன்னுத்தையும் காணோம்.
ஏமா, நான் ஆபீஸ்க்கு அங்க போனா அவ என்ன மதிக்கிறது இல்ல, வீட்டுல இருந்தா நீ இலக்காரமா நினைக்கிற. என்ன என்னன்னு தான் நினைச்சிட்டீங்க.
இந்த ஊர்ல இருக்கவங்கெல்லாம் அத்தையோட டார்ச்சர் தாங்க முடியாம தான் மாமா செங்கல்பட்டுல போய் செட்டில் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா அத்தையை கேட்டா அந்த சீதா தான் வசியம் பண்ணி என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான்னு சொல்றாங்க. இதுல யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு எதுவுமே தெரியல.
அப்போ இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துட்டா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும்ல?
ஒன்னா சேர்க்கணுங்கிற எண்ணத்துலதான் காஞ்சனா வந்திருக்கா. அதனாலதான் அவளை இவங்கெல்லாம் விரோதியா நினைக்கிறாங்க. நானும் காஞ்சனா பக்கம் நியாயம் இருக்கும்னு எத்தனையோ தடவை உங்ககிட்ட வாதாடி இருக்கேன். ஆனா யாரு என் பேச்ச கேக்குறா? இது பாரு சுமதி, நீ இந்த குடும்பத்துக்கு புதுசா வாழ வந்திருக்கவ. தயவு செஞ்சு காஞ்சனாவை பத்தி மட்டும் உன் புருஷன்கிட்ட பேசிடாத. உன் குடும்பம், உன் புருஷன், உன் குழந்தைன்னு சந்தோஷமா வாழ பழகிக்கோ. உன்னை என் தங்கச்சியா நினைச்சு சொல்றேன்.
ஜெயந்தி, இன்னுமா ட்ரெஸ் பண்ணி முடியல? சீக்கிரம் வாங்க.
இதோ வந்துட்டோம் அத்த. வா, புடவை கட்டிக்கோ. காஞ்சனாவை உனக்கு தெரியும்னு மட்டும் காட்டிக்காத.
சுமதி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, வெளியில் போகலாம்.
எங்கங்க?
கல்யாணம் ஆகி உன்னை எங்கேயுமே கூட்டு போல. நீ எங்கே போகணும்னு சொல்லு, அங்கே போகலாம்.
நான் பொதுவாகவே எங்கேயும் வெளியே போகிறதில்ல. அப்பப்போ அம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவேன்.
அப்போ அம்மன் கோயிலுக்கே போகலாம், சீக்கிரம் கிளம்பு.
சரிங்க.
ம்.
முத்தம்மா,
என்னம்மா?
இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் அவர் கூட அம்மன் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, இப்பதான் உங்க முகத்துல சந்தோஷக்கலை தாண்டவமாடுது.
இந்தாங்க, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்கம்மா.
அட மொய் நோட்டு, நம்ம கல்யாணத்தில் இது வேறு நடந்ததா? ஆ? ராம்ஜி ஆயிரத்தி ஒன்று, Ramachandran V K jewellers five thousand one, Arokiam ஐநூறு.
போலாங்க.
ம், லேட் ஆகும்போதே நினைச்சேன் அலங்காரம்லாம் பலமா இருக்குன்னு. வா.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, எங்க அக்கா வாங்கி கொடுத்த ரெட்டை விடம் செயினை போட மறந்துட்டேன், போட்டு வந்துடுறேன்.
ம், Hanumantharao five thousand, Venkatesh thousand, Srinivas five thousand, Kanchana.
என்னங்க அம்மன் கோயில் போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கீங்க?
ஆ, இங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு கோயிலுக்கு போலாம். இறங்கு. உள்ள இருக்கிற மேடம் கொஞ்சம் வெளியில வரீங்களா? என்ன பாக்குற? திடீர்னு வந்திருக்குமேனு டென்ஷனா இருக்கா? இவ தான் என் புது ஒய்ஃப், பேர் சுமதி. சுமதி, இவங்க தான் காஞ்சனா. நல்லா பாத்துக்க. நமக்கு நல்லது செய்யறவங்களை விட கெட்டது செய்யறவங்கள தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆமா, காஞ்சனா எனக்கு மட்டும் இல்ல, என் குடும்பத்துக்கே ஜன்ம விரோதி. இனிமே உனக்கும் விரோதி தான். நீ ஏமாந்து போய் இந்த காஞ்சனா உருவாக்கின சிக்கல்ல மாட்டக்கூடாதுன்னு தான் இவளை நான் உனக்கு அறிமுகப்படுத்துறேன். நம்ம கல்யாணம் இவளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஏதாவது கோல்மால் பண்ணி நம்ம கல்யாணத்தையே நிறுத்திருப்பா. அதனால தான் இவளுக்கு தெரியாம கோயில சிம்பிளா நம்ம கல்யாணத்தை முடிக்க சொன்னேன்.
பேசி முடிச்சிட்டீங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன வெளியில நின்னு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
ஏய், நான் ஒன்றும் உன் வீட்டுக்கு விருந்து சாப்பிட வரல. மறுபடியும் வசுந்தராதாஸ் பிரச்சனை மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கி எங்களை பிரிக்கலாம்னு நினைக்காத. நான் சுமதி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்,
ஆ, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களா? ம், நான் யாரு, நம்ம உறவு என்ன, எல்லாம் எல்லாம் உங்க புது பொண்டாட்டிக்கு தெரியுமா?
எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதை பார், எங்க அண்ணனுக்கு டார்ச்சர் கொடுத்தா மாதிரி எனக்கு டார்ச்சர் கொடுக்கலாம்னு நினைக்காத. என் குழந்தைக்கு தாயா, எனக்கு மனைவியா இவளை எங்க மாமனாரே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவரோட முழு சொத்தையும் என் பேருக்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரே கல்ல மூணு மாங்க அடிச்சேன் பாத்தியா, எப்படி இருக்கு?
என் அண்ணனுக்கு சந்தோஷம்னா எனக்கும் சந்தோஷம்தான்.
அடிச்சி, யாரு அண்ணன்? வாய மூடு. யாருக்கு தெரியாம என் கல்யாணத்துல மொய் எழுதி மரியாதை பண்றிய? அந்த மரியாதையை நான் திருப்பி கொடுக்கணா? அதுக்காகத்தான் இங்க வந்தேன். சுமதி, இந்தா. இவ பணம் நம்ம கிட்ட இருந்தா நமக்கு தான் தரித்திரம். இருக்கிற லட்சுமி கூட ஓடி போயிடும். இதை என் கையால கொடுத்தா நல்லா இருக்காது. பொம்பளைக்கு பொம்பளை திருப்பி செஞ்சாதான் நல்லா இருக்கும். இதை அவ மூஞ்சில தூக்கி எறி.
என்ன பாக்குற?
என்னங்க இதெல்லாம்?
நான் சொல்றேன்ல, என் மூஞ்சில தூக்கி ஏறி.
இது பாரு சுமதி, நீ இந்த குடும்பத்துக்கு புதுசா வாழ வந்திருக்கவ. தயவு செஞ்சு காஞ்சனாவை பத்தி மட்டும் உன் புருஷன்கிட்ட பேசிடாத. உன் குடும்பம், உன் புருஷன், உன் குழந்தைன்னு சந்தோஷமா வாழ பழகிக்கோ.
என்ன சுமதி யோசிக்கிற? உனக்கு தாலி கட்டினவன் சொல்றேன், அவன் மூஞ்சில ஏறி. என்னை விட இவதான் உனக்கு முக்கியமா போயிட்டாளா? சொன்னதை செய். ம்.